கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க W W W dot Thaithingal dot in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. வைசி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க.
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அதாகப்பட்டது. தமிழ் வருடம் என்றால் குரோதி வருடம். இப்பொழுது இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு, இது இந்த அன்னைக்கு கிழமை புதன்கிழமை, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த புதன்கிழமை அன்னைக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு வர்றது ஒரு பெரிய விசேஷம். வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடியவர் புத பகவான். அதாவது படிப்பு, ஒரு குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமானது அறிவு. அந்த ஞானத்தை கொடுக்கிறவர் தான் புத பகவான். அவருடைய கிழமையில இந்த ஆங்கில புத்தாண்டு ஆரம்பிக்கிறது ஒரு விசேஷமான நாள். அன்னைக்கு பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரம், பிரதம திதி. பிரதமை அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை வரும், பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை வரும். இது வந்து அமாவாசை முடிஞ்சு வர பிரதமை. ராத்திரி அந்த பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சு ஆரம்பிக்கும் போது ஒரு மணிக்கு வரும்போது அந்த பிரதம திதி தான் இருக்குது. காலையில அந்த புதன்கிழமை காலையில நாலரை மணிக்கு மேலதான் துதிய திதி ஆரம்பிக்குது. ராத்திரி ஒன்றரை மணிக்கு மேலதான் உங்களுக்கு உத்திராட நட்சத்திரம் வருது. ஸோ அப்ப இந்த ஆரம்பிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் பிரதமை திதி புதன்கிழமையில இந்த ஆங்கில புத்தாண்டு பிரவேசிக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி எப்படி நட்சத்திரங்களும் எல்லாருக்குமே தெரியும், ராசிகள் எல்லாருக்கும் தெரியும். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, கடைசியில ரேவதி நட்சத்திரம். ஒரு கிரகங்களுக்கு மூணு நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும். பன்னெண்டு ராசிகள், அதாவது அஸ்வினி, மகம், மூலம் மூணு நட்சத்திரம் வந்து கேது பகவான். பரணி, பூரம், பூராடம் சுக்கிர பகவான். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் சூரிய பகவான். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் சந்திர பகவான். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் செவ்வாய் பகவான். திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகு பகவான். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குரு பகவான். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனி பகவான். ஆயில்யம், கேட்டை, ரேவதி புத பகவான். இதுதான் கிரகங்களோட நட்சத்திரம். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கிரகங்கள். ஒரு கிரகத்துக்கு மூணு நட்சத்திரம். இப்ப ராசிகள் பன்னிரண்டு ராசிகள். மேஷ ராசி, விருச்சிக ராசி இரண்டும் செவ்வாய் பகவானோட வீடு. ரிஷப ராசி, துலாம் ராசி இரண்டும் சுக்கிர பகவானுடைய வீடு. மிதுன ராசி, கன்னி ராசி இரண்டும் புதன் பகவானுடைய வீடு. கடகராசி என்பது சந்திரனுக்கும், சிம்ம ராசி என்பது சூரிய பகவானுக்கும், தனுசு ராசியும் மீனராசியும் குரு பகவானுக்கும், மகர ராசியும் கும்பராசியும் சனி பகவானுக்கும் என்று பன்னிரண்டு ராசிகள். ராகு கேது என்று சொல்லக்கூடிய சர்ப்பங்கள், சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களுக்கு எப்படின்னா ராசிகள் கிடையாது. அவங்க எந்த வீட்டில் உட்கார்ந்தாலும் அந்த ராசியை அவங்க ஆக்குபை பண்ணிப்பாங்க. இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும் போது தான் நவ கிரகங்களா மாறுது. ஆக்சுவலி சப்த கிரகங்கள், ஏழு கிரகங்கள் தான் கணக்கு. இரண்டுமே சிவபெருமானோட அனுகிரகத்தால, அது பிரதோஷ கதையில வந்த ஒரு விஷயத்தினாலதான் அவங்க ரெண்டு பேரும் கிரகங்களா மாறுறாங்க. ஒரு சர்ப்பங்கள், ஒரு பாம்பை நம்ம ரெண்டு பாகமா பிரிக்கும் போது தலைபாகம், உடல் உடல் பாகம். தலைபாகம் என்பது கேது பகவானாகும், உடல் பாகம் என்பது ராகு பகவானாகவும் காட்சி தருகிறார். அந்த முதல்ல சொன்ன ஏழு கிரகத்துக்கு என்ன பவர் இருக்கோ அது மொத்தமே இந்த ராகு கேது வச்சிருக்கான்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம கால சர்பதோஷம், ராகு கேது தோஷம், சூரிய கிரகணம் எப்படி, சந்திர கிரகணம் எப்படி, இதெல்லாமே இந்த ராகு கேது வச்சுதான். அப்ப ராகு கேது இல்லாம ஜாதகமே கிடையாது, உலகமே கிடையாது சொல்ல போனா. இதுதான் உண்மை. இப்ப நம்ம பன்னிரெண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படின்றத ஒரு சிறிய இதுவா பார்க்கலாம். ஓம் நம சிவாய. பன்னிரண்டு பன்னிரண்டு ராசிகளில் முதல் ராசி என்பது மேஷ ராசி. இந்த மேஷ ராசி என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ஒன்பது பாதங் ஒன்பது பாதங்கள். இதுதான் அந்த மேஷராசி. இதுல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பெற்ற வீடு, சூரிய பகவான் உச்சம் பெற்ற வீடு, சனி பகவான் இங்கு நீச்சம் அடைகிறார். இந்த மேஷராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆங்கில புத்தாண்டு பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கார், கும்பத்துல லாபஸ்தானத்துல. இரண்டாம் இடத்துல குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு பகவானும் ஆறாம் இடத்தில் கேது பகவான், அதாவது கன்னி என்ற இடத்தில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கிறார்கள். பொதுவாக நாம பயிற்சிகள் எடுக்கும் போது மற்ற கிரகங்கள்லாம் இப்போ சந்திரன் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறுவார். சூரியன் மாசம் மாசம் மாறுறார், மாச பிறப்புன்னு நம்ம சொல்றோம். நம்ம பொதுவாகவே ஜோதிடர்கள் கணக்கு எப்படின்னா சனி பயிற்சி ரெண்டரை வருடத்துக்கு ஒரு முறை வரும், ராகு கேது ஒன்றரை வருடம், குரு பகவான் ஒரு வருடம். இதை மையமாக வைத்துதான் எல்லோருமே பலன்கள் சொல்வார்கள் கோச்சாரத்தில். அப்படி பார்க்கும் பொழுது மேஷராசிக்கு ஒரு அருமையான பொன்னான ஒரு மகத்தான ஒரு நேரம் சொல்லலாம். ஏன்னா ரெண்டாம் ஸ்தானத்துல குடும்ப தன வாக்கு ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிகவும் அருமையாக இருக்கிறார். லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த பதினோராம் வீட்டில் கும்ப கும்பத்தில், அதாவது சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசியிலே இருக்கிறார். அதுபோக இங்க பன்னெண்டாம் இடத்தில் ராகு இருந்தாலும் குரு பகவான் வீட்டில் தான் ராகு இருக்கிறார், புத பகவான் வீட்டில் கேது இருக்கிறார். மேஷ ராசிக்கு ஒரு அருமையான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு நல்லபடியாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசி என்பது சுக்கிரனை மையமாக கொண்ட இடம், அதாவது சுக்கிர பகவானுடைய வீடு. எப்படி சூரிய பகவான் மேஷத்தில் உச்சமடைகிறாரோ இங்கு சந்திர பகவான் உச்சமடைகிறார். சூரியன் என்பது தாய், சூரியன் என்பது தந்தை, சந்திரன் என்பது தாய், மாதா பிதா. அந்த சந்திர பகவான் உச்சம் பெற்ற வீடு தான் ரிஷபம், சுக்கிரனுடைய ஒரு அருமையான வீடு. இங்க பாத்தீங்கன்னா இந்த மாச இந்த வருட பிறப்பு ரிஷபராசிக்கு மிகவும் மிக அருமையாக இருக்கிறது. எப்படி என்றால் அந்த ரிஷபராசியிலே தான் குரு பகவான் இருக்கிறார். அதே நேரத்தில் விருச்சிகத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். சுக்கிர பகவானும் குரு பகவானும் நேர் எதிராக பார்த்துக் கொள்கிறார். ஏழாம் வீடு ரிஷபத்துக்கு ஏழாம் வீடு விருச்சிகத்தில் சுக்கிரனும், விருச்சிகத்துக்கு ஏழாம் இடமான அந்த ரிஷபத்தில் குரு பகவானும், அதாவது அசுர குருவும் தேவகுருவும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்கிறார்கள். ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். அவர் கர்மகாரகன் என்பதுதான் சனி பகவானுடைய பேரு. அவரே இந்த பத்தாம் வீட்டில் இருப்பது மிக மிக சிறப்பு. இப்போது ரிஷபராசிக்கு ஜென்மகுரு நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் சனி பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக தொழில் ஸ்தானம் நன்றாக இருப்பதால், அதே நேரத்தில் பதினோராம் வீட்டில் லாபஸ்தானத்தில் ராகு இருப்பதும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதும் விசேஷம். ஐந்தாம் இடத்தில் கேது, பதினொன்றில் ராகு. ராகு போல கொடுப்போனும் இல்லை, கேது போல கெடுப்போனும் இல்லை என்று சொல்வார்கள். ஒரு லாபஸ்தானத்தில் எல்லா கிரகத்தை காட்டிலும் பதினோராம் என்று இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பது மிக மிக சிறப்பு. மிக கேது பகவான் ஐந்தாம் வீட்டில், பதினொன்னு ராகு பகவான் மீனத்தில், பதினோராம் வீட்டில் ராகு பகவான் சாரி ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. சோ இந்த ஆங்கில புத்தாண்டு ரிஷபராசிக்கும் மிக மிக அருமையாக இருக்கிறது. பொதுவாகவே ஆங்கில புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு எல்லோருக்கும் தெரியும். தெலுங்கு வருட பிறப்பு என்று சொல்வோம், உகாதி பண்டிகை என்னுவோம். அது பொதுவாக தெலுங்கு பேசுபவர்களுக்கும் கன்னட மொழி பேசுபவர்களுக்கும் அதை எடுத்துக்கொள்வார்கள். இந்த ஆங்கில தமிழ் புத்தாண்டை தமிழ்நாட்டில் நாம் எல்லோரும் தமிழ் புத்தாண்டு என்பது போல கேரளா, அதாவது கேரளா மாநிலத்தில் அதை விஷு பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். விஷுக்கனி என்று சொல்வார்கள். அடுத்ததாக நாம் செல்லக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி என்பது புதனுடைய வீடு. புத பகவான் அனுகிரகம் பெற்ற இடம்தான் மிதுன ராசி. மிதுனம் கன்னி இரண்டும் புத பகவான் வீடு. அந்த புத பகவானுடைய நாளான புதன்கிழமையில்தான் இந்த ஆங்கில புத்தாண்டு ஆரம்பிப்பது மிக மிக ஒரு சிறப்பு. வித்யாகாரகன், படிப்பு, ஒரு குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னா புதன். இந்த கலியுகத்துல இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த ஜெனரேஷன்ல எஜுகேஷன் is the must அப்படின்னு சொல்லுவோம். படிப்பு தான் ஒரு மனிதனுடைய தலையெழுத்தையே மாத்த நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு உலகத்துல பெரிய பெரிய ஜாம்பவான்கள் சாதாரண ஒரு குடும் ஒரு குடும்பத்தில், ஒரு எளிய குடும்பத்தில், ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு எவ்வளவு பெரிய பொசிஷன் இருக்கிறார் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். உலகம் போற்றும் பெரிய பெரிய மில்லியனர்ஸ், பில்லியனர்ஸாக இருக்கிறார்கள் என்பால் அது அந்த புத பகவானுடைய அனுகிரகம் தான். புத பகவான் படிப்பு என்று சொல்லக்கூடிய மட்டுமல்ல, வேதங்கள், மந்திரங்கள், ஜோதிட சாஸ்திரங்கள், இந்த எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறைகள், ஆடியோ, வீடியோ, சினிமா தொழில், மொபைல், செல்போன் என்று சொல்லக்கூடிய இந்த பொருட்கள், உபகரணங்கள், லேப்டாப், கம்ப்யூட்டர், இந்த அனைத்திற்குமே புத பகவான் தான் மையமாக திகழ்கிறார். வேதங்களுக்கெல்லாம் அதிபதியான பிரம்மதேவன், அந்த பிரம்மதேவனுக்கு அந்த மிதுன ராசி ஒரு அருமையான ராசியாக காட்சியளிக்கிறது. இந்த மிதுன ராசி ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் பாக்யாதிபதியாகவும், பன்னிரெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் குரு பகவான் விரயாதிபதியாகவும், நாலாம் இடத்தில் சுகஸ்தானத்தில் கேது பகவானும், பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவானும் வீட்டிருப்பது மிகவும் சிறப்பு. இந்த வருடம் மிதுன ராசிக்கு பொதுவாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மிக மிக அருமையான வருடம் மிதுன ராசிக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி மூன்று பெரிய பெயர்ச்சிகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வருவது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. கடகராசி என்பது சந்திர பகவானுடைய சொந்த வீடு. இங்குதான் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உச்சமடைகிறார். உச்சம் என்றால் அதற்கு மேல ஒரு பதவியே கிடையாது. இப்ப நம்ம பாரதத்தில் என்ன சொல்வோம்? பிரதம மந்திரி என்று சொல்வோம். ஒரு மாநிலத்துக்கு முதன்மையானவர் முதல் மந்திரி என்று சொல்வோம். உச்சம் என்பது முதல் மந்திரியாக பிரதம மந்திரியாகவும், ஆட்சி என்பது முதல் மந்திரியாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் எளிமையாக சொன்னால். அந்த கடகராசி என்பது காலபுருஷனின் நான்காவது ராசி, சந்திர பகவானுடைய வீடு. இப்ப வெளிநாடு எல்லாருமே நம்ம போகிறோம். வெளிநாடு போறதுக்கு எல்லாருக்குமே ஆசைப்படுவோம். எல்லாரும் வெளிநாடு போகலாம், வெளிநாடு போகலாம், ஃபாரின் போய் படிக்கணும், ஃபாரின்ல போய் வேலை கிடைக்கணும், அங்கே தொழில் பண்ணணும், எல்லாருக்கும் இருக்கும். அந்த வெளிநாடு நீங்க போகணும்னாலே உங்க ஜாதகத்துல சந்திர பகவான் சிறப்பா இருந்தா தான் நீங்க வெளிநாடு போக முடியும். அவர் பார்த்தீங்கன்னாக்கா மனோகாரகன் அப்படின்னு நம்ம சந்திரனை சொல்லுவோம். ஒரு ராசியை நிர்ணயம் பண்றதே சந்திர பகவான் தான். உதாரணத்துக்கு ஒரு பூராட நட்சத்திரம் அப்படின்னா தனுசு ராசின்றோம். தனுசு ராசி என்ன? குரு பகவானோட வீடு. ஆனால் அங்கே சந்திர பகவான் இருந்தால்தான் தனுசு ராசி. அப்பொழுது சந்திர பகவான் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதை வைத்து தான் நம்ம ராசியை நம்ம கால்குலேட் பண்ணிக்கிறோம், அதாவது கணக்கிடுகிறோம். அந்த கடகராசி குரு பகவான் கடகராசிக்கு பதினோராம் இடத்தில், இந்த கடகராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டமத்தில் சனி பகவானும், அதே நேரத்தில் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரஸ்தானத்தில் கேது பகவானும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யாதி பாக்கியஸ்தானத்தில் மீனத்தில் ராகு பகவானும் இருப்பது மிகவும் சிறப்பு. கடகராசிக்கு நல்ல ஒரு ஆண்டாகத்தான் இது அமையும். அந்த கடகராசிக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. ஆயில்ய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புத பகவானுடைய வீடு தான் கடகராசியா வருது. அப்ப அந்த புத பகவானுடைய கிழமையில தான் இந்த ஆங்கில புத்தாண்டு வருவதனால அந்த கடகராசிக்கு இன்னொரு சிறப்பு.
அதனால இந்த கடகராசி ஆங்கில ஆங்கில புத்தாண்டு மிக மிக அருமையாக இருக்கிறது.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க W W W dot Thaithingal dot in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. வைசி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க.